அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் நான் பெண்ணாக பிறந்ததை நினைத்து பெருமைப்படுவதன் காரணம், அஞ்சுவதும் கெஞ்சுவதும் பெண்மைக்கு அழகல்ல. இம்மண்ணில் நான் பெண்ணாக பிறந்து உங்கள் முன்னிலையில் கன்னியாக வளர்ந்து நிற்கும் நான் ஐம்பூதங்களைப் போல, பஞ்ச வர்ணங்களைப் போல, ஐவிரல்களைப் போல நானும் என் வாழ்வில் ஐந்து நிலைகளை கடந்து வர வேண்டியுள்ளது. பிறப்பில் என் பெற்றோருக்கு மகளாய், வளர்ப்பில் என் உடன் பிறந்தோருக்கு சகோதரியாய், நட்பின் பாதையில் என் நண்பர்களுக்கு சக தோழியாய், இல்லறத்தில் என் கணவனுக்கு மனைவியாய், எதிர்காலத்தில் என் பிள்ளைகளுக்கு தாயாய் விளங்கப் போகும் நான் பாலைவனத்தை என் சமுதாயமாக நினைத்து, வெப்பம் நிறைந்த சூழலை என் சமுதாய மக்களாக வைத்து, வறட்சியான சூழ்நிலையிலும் ஒட்டகம் தன் வாழ்நாளை கழிப்பது போல எதுவும் இல்லாத சூழ்நிலையிலும் இருப்பதை கொண்டு வாழும் பக்குவத்திற்கு நான் என்னையே பாவித்து, சிறந்த ஓடும் திறன் கொண்ட ஒட்டகம் போல நானும் என் வாழ்வில் அயர்வின்றி சோர்வின்றி வாழ்ந்து என் வாழ்வின் இலக்கை நான் அடைபவளாக, சிறந்த சுமை தாங்கியாய் இருக்கும் ஒட்டகம் போல நானும் என் வாழ்வில் அனைத்து சுமைகளையும் தாங்கி வாழும் சுமை தாங்கியாய் இருக்க, கண்ணை பாதுகாக்கும் அமைப்பாக ஒட்டகம் இருப்பது போல இந்நாட்டை காக்கும் பெண்ணாக நானும் இருந்து, வெப்பத்தை தாங்கும் தன்மை கொண்ட ஒட்டகம் இருப்பது போல இச்சமுதாயம் என்னை ஒடுக்கி வதைத்து சிதைக்கும் இச்சமுதாயத்தின் மத்தியில் நானே என்னை சிற்பியாக வடித்து வாழ்ந்து இச்சமுதாயத்தின் முக்கியத்துவம் கொண்ட காரணியாக ஒட்டகம் இருப்பது போல நானும் இச்சமுதாயத்தில் முக்கிய அங்கமாக விளங்கி, ஒட்டகம் பாலைவனத்தில் தன் கால் தடத்தை பதித்து வாழ்வது போல நானும் என் வாழ்வில் தடம் பார்த்து நடப்பவளாக அல்லாமல் தடம் பதித்து நடப்பவளாக வாழ்ந்து, தைரியத்தின் பிறப்பிடமாய், விடை தெரியாத விடுகதையாய், வரைய முடியாத ஓவியமாய், படைக்க முடியாத காவிய காப்பியமாய், முடிக்க முடியாத கவிதையாய், மனதை மயக்கும் இசையாய், காப்பியம் படைக்கும் முத்தமிழச்சியாய் யாதுமாகி உங்கள் முன்னிலையில் நிற்கிறேன். பெண்ணை பெண்ணாக மதித்து பெண்மையின் தாய்மையை போற்றி கற்பை பாதுகாக்கும் இத்தேசத்தில் நான் பிறந்ததனால் பெண்ணாக பிறந்ததை நினைத்து பெருமை அடைகிறேன். ஒளி இல்லாமல் எந்த கல்லும் சிலை ஆனதும் இல்லை, ஆகப் போவதும் இல்லை. வலி இல்லாமல் எந்த குழந்தையும் பிறந்ததும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை. என்னை போன்று வலிகளை தாங்கி வாழ்ந்து சிற்பியாக வடிக்கும் அனைத்து பெண்களுக்கும் பன்னாட்டு பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.